எது சம்மந்தமாக நீங்கள் செய்தியாளர் சந்திக்கிறீங்க?
சார், என்னோடய நிலம் சம்பந்தமாக ச சந்திக்கிறேன்.
நீங்கள் எந்த ஊர்?
மல்லாங்குடி.
எந்த மாவட்டம்?
புதுக்கோட்டை மாவட்டம், திருமயம் தாலுகா, கோட்டூர் வட்டம், மல்லாங்குடி கிராமம்.
ம் விரி.
என் பேர் அடைக்கலங்காத்தான். எங்கள் முன்னோர்கள் காலத்திலேருந்து நான் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். விவசாய நிலத்தை தவறுதலாக ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு கண்ணு போட்டுருச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில். நாங்கள் முப்பத்தாறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறுலேருந்து எழுபத்தாறு வரையும் ரசீது கட்டி கோர்ட்டில் ஆர்டர் வாங்கியிருக்கோம். எங்களோட தவறுதலாக ஆக்கிரமிக்கப்பட்டதுன்னு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு ஒப்புக்கொண்டுருச்சு. அதுக்கு அதன்படி ஒரு தீர்ப்பும் வாங்கியிருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னில் முப்பத்தி மூணு பார் எண்பத்தொன்று அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு வாங்கியிருக்கோம். அதில் உங்களோட தான் அப்படின்னு சொல்லி அரசு வெ வெளியீட்டில் ஒதுக்கிட்டாங்க எங்கள் இடத்த. ஒதுக்கியும் எங்களுக்கு வருவாய்த்துறை கணக்கில் ஒரு முப்பத்தொம்போது வருஷ காலமாக எங்களுக்கு வருவாய்த்துறை கணக்கில் ஏற்றவே இல்லை. அதுக்கப்புறம் நாங்கள் சப்கோர்ட்டில் எங்கள் வருவாய்த்துறை கணக்கில் ஏற்றும்படியாக ஒரு கோர்ட்டில் கேஸ் போட்டோம். அது அவங்க உங்களோட தான் நிலம் அப்படின்னு சொல்லி கோ கீழ்கோர்ட்டு செயல் உறுத்த கட்டளையும் நிரந்தர உறுத்து கட்டளையும் பிறப்பிச்சு பிறப்பிச்சாங்க. பிறப்பிச்சோம். நாங்கள் இதுவரை எங்களுக்கு வருவாய்த்துறை கணக்கில் ஏற்றலை. அதுக்கப்புறம் நாங்கள் மறுக ஹைகோர்ட்டுக்கு போனோம். அதுவும் கீழ்கோர்ட்டு சொன்னதே உறுதின்னு சொல்லிருச்சு. கீழ்கோர்ட்டு ஒரு சொன்ன அதை சொல்லி மாவட்ட அலுவலரை வந்து சந்தித்தோம். சந்தித்து எல்லாம் சர்வே எல்லாம் பண்ணாங்க. சர்வே பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்றோமுங்க பட்டா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுவரையும் கொடுக்காம இருக்கவும் மாவட்ட ஆட்சியாளரை சந்தித்து ஒரு மனு கொடுத்தோம். உள்ளே எல்லாம் சர்வே பண்ணி கொடுத்து கொடுத்தது உங்களுக்கு வனத்துறை அதிகாரிகள் இன்னும் உங்களுக்கு லெட்ரு கொடுக்கல. அதாவது இந்த லெட்ரு என்ன அப்படின்னா நோ அப்செக்ஷன் லெட்டர் கேட்குறாங்க. அஞ்சு வருஷ காலமாக ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கொடுத்தோம். அஞ்சு இது வரையிலையும் அதுக்கான பதில் கொடுக்கவே இல்லை. கொடுக்காம எனக்கு பட்டாவிலையும் வருவாய்த்துறை கணக்குலையும் இதுவரை ஏறலை. நான் அலைஞ்சிக்கிட்டே இருக்கேன். நான் ஒரு விவசாயி. விவசாயி எத்தனை முறை தான் நான் கோர்ட்டு ஏறுறது? நான் எனக்கு இதுக்கு தான் வழி தான் என்ன? கோர்ட்டு கொடுத்தும் ஒரு கோர்ட்டில் ஏறி உங்கோட்டு தான் அப்படின்னு கொடுத்தோம். இதுவரை எனக்கு பட்டா கொடுக்காததுக்கு ஒரு காரணம் என்ன அப்படிங்கிறத தெரிவிக்கணும் ஐயா. மாவட்ட ஆட்சியாளருக்கு பணிவான வேண்டுகோள். கோரிக்கையை உடனடியாக சரி செய்து எனக்கு பட்டா வழங்குமாறு மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.